உயிர் பிடிக்கப்படக்கூடாது, உயிர் உயரணும், உயிர் உயரணும், பிடிக்கப்படக்கூடாது.
அது ரெண்டையும் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள். சரியா புரியல. பிரிக்கப்படக்கூடாதும் உயர்றதுக்கும் இல்லை.
நீங்கள் வேதனையிலே இருக்கிறீங்க, நான் அதை செஞ்சிருக்கலாமோ இதை செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. இதெல்லாம் இன்னும் செய்ய வேண்டியிருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? பிடிக்கப்பட்டிருக்கீங்க, அது உங்களை பிடிச்சி வச்சிருக்கு. என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாமல் போகிறானே, என் பேரன் இன்னும் கல்யாணம் பார்க்கலையே, அவனுக்கு இன்னும் வேலை கிடைக்கலையே, இதெல்லாம் இல்லை.
இல்லை, எல்லா சூழ்நிலையும் ஒவ்வொரு சூழ ஒவ்வொரு
அது உங்களுக்கு பிடிச்சி நிற்கிது, உங்களை நிப்பாட்டுது. நீங்கள் உயரணும். அப்போ அவனை தவிர இல்லைங்கிற வாழ்க்கை தான் உங்களை உயர்த்தும். என்னையை வாழ வைத்த என்னுடைய இறைவன் அவனையும் வாழ வைப்பான். இப்போ நீங்கள் உயர்றீங்க, இல்லைன்னா பிடிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை அது பிடிச்சிருக்கு, அது விட மாட்டேங்குது. உயிர் இழுத்துக்கிட்டே இருக்கு, பேரனை பார்க்காம, பேரன் அமெரிக்காலேருந்து வர வேண்டியிருக்கு,
போக மாட்டேங்குது.
உயிர் போக மாட்டேங்குது இல்லையா அப்படின்னு சொல்கிறீங்க. அர்த்தம் தெரிஞ்சு சொல்கிறீங்களா இல்லைன்னு தெரியாது. பிடிக்கப்படக்கூடாது, நம்ம அதை விரும்புங்க.
படைத்தவன் வாழ வைப்பான் அப்படிங்கிறது.
அதான் என்றென்றும் வாழ வைப்பான். அது இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றென்றும், உங்களுக்கு முடிவே கிடையாது. உயிர் உயர்கிறது, உயர்ந்த நிலையில் வாழப்போகிறதுன்னு அர்த்தம். பிடிக்கப்படுதுன்னா கஷ்டத்தோட வாழ்க்கைன்னு அர்த்தம். அப்போ வேதத்துடைய ஒரு சாராரை நீங்கள் பின்பற்றினால் உங்களை நிராகரிப்பவர்களாகி பிடிக்கப்பட்டவர்களாக ஆகிவிடுவீர்கள்னு சொல்கிறான். பிடிக்கப்பட்டவர்களாகி விடுவீர்கள். என் சொத்தை விட்டுட்டு போக மனசு வர மாட்டேங்குது, என் தோட்டத்தை விட்டு போக மனசு வர மாட்டேங்குது, என் வீடை விட்டுட்டு போக மனசு வர மாட்டேங்குது இல்லையா? பிடிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இதை தவிர இல்லைன்னு அவன் அறிவிக்கிறான். உங்களுடைய தேவையை தவிர இல்லைன்னு அறிவிக்கிறான். நீங்கள் இதை விட்டு போக மாட்டேங்க. இதே போல் அது உங்களுக்கு பிடிச்சிட்டு இருக்கு. இதுக்கு என்ன பண்ணுறான் அவன்? பற்றற்ற வாழ்க்கை, துறவு வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் அப்பயே போயிடுறேன்றான். அங்கேயும் அதை அவன் பிடிச்சிட்டு தான் இருக்கான். அவன் சாவை விரும்பி அழைக்கிறான். அங்கே போயிட்டு எப்படிலாம் கஷ்டப்படுறான், சோறு திங்காமல் தண்ணி குடிக்காமல், கேட்டால் தவம் இருக்கிறேன்றான். அப்படிலாம் இறைவன் சொல்லவே இல்லை. அவன் பாதையை லேசாக்கி இருக்கான், அவன் கஷ்டத்தை உருவாக்குறான். கஷ்டத்தான பாதை தான் இவன் லேசான பாதைன்னு சொல்கிறான். கஷ்டமான பாதை, மண்ணில் தரையில் சோறை அள்ளி கொட்டி சாம்பார் ரசத்தை ஊற்றி சாப்பிட்றது, உடம்புறம் புண்ணாக்குறது,
அதுலேயும் உண்மையில் அதனால பல ஐடியாஸ் நிறைய இருக்குது. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு
அப்படி கஷ்டம். இறைவனுடைய பாதையை, இறைவனுடைய பாதைன்னு என்ன? நல்ல எண்ணத்தோடு நம்ம வாழணும். வாழ்கிறதான் வாழ்க்கை. நல்ல எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த பாதையை கஷ்டமாக்குறான். நல்ல எண்ணம் இருக்குன்னா நம்ம வாழ்கிறோம்னு அர்த்தம். அந்த பாதை லேசானது. இவன் கஷ்டத்திற்குரிய பாதையை லேசாக்கி காட்டுறான். கேட்டால் நீ கஷ்டப்பட்டு தான் கடவுளை பார்க்க முடியுன்றான்.
இல்லை இல்லை, ஆமாம், இல்லை. அப்போ இன்பத்தோடு துன்பம், துன்பத்தோடு இன்பம்னு சொல்கிறதுக்கு காரணம் உங்களுடைய அறிவு உங்களை பிடிச்சி இழுக்குது. இறைவனை பற்றிய செய்தி உங்களை மேலே அந்த இன்பத்தில் கொண்டு வருது, அந்த சுகத்தில் கொண்டு வருது உங்களை. அறிவை நீங்கள் விடும்போதெல்லாம் சுகத்துக்கு போகிறீங்க, சுகத்துக்கு போகிறீங்க, நல்ல வாழ்க்கைக்கு போகிறீங்க, நல்ல இதுக்குள்ளே போகிறீங்க. அறிவு உங்களை பிடிச்சி இழுக்கும் போதெல்லாம் நீங்கள் கெட்ட இருக்கீங்க. அதான் இன்பமும் துன்பமும் மாறி மாறி ஏன் வருதுன்னா, அவன் உங்களை உயர்த்த விரும்புகிறான், நீங்கள் விட மாட்டீங்க. கடந்த காலத்தை விடவே மாட்டீங்க. கடந்த காலத்தை நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. கடந்து வாங்க. நீங்கள் தூங்கினாலும் சரி, நீ சம்பாதிச்சாலும் சரி, படுத்திருந்தாலும் சரி, உலகம் இயங்கிக்கிட்டே தான் இருக்குது இல்லையா? சூரியனை உதிச்சுக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு நாளும் உதிச்சுட்டே இருக்குது, மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஐயோ அவன் கவலைப்படுறான், இவன் ரொம்ப நல்ல மனுஷன், படுத்த படுக்கையாக இருக்கான், நான் வேறு சீக்கிரம் மறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நிற்கிதானே? இல்லை இல்லை, சீக்கிரம் எந்திரிச்சு அவனை எழுப்பிடலாம், அவனுக்கு நாளைக்கு தான் நல்ல நாள், நல்ல நேரம் வரப்போகுது, நான் சீக்கிரமே வந்துடுறேன் இன்றைக்கி அப்படின்னு வரப்போகுதா? வருதானே? இல்லை இல்லை, ஒவ்வொன்றும் அவருடைய காரியத்தை செய்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் உங்கள் காரியம் செஞ்சுட்டே இருக்கு, நிற்காதீங்கன்ற. இது நல்ல நேரம் கடந்துருமா இல்லையா? நீங்கள் சொல்கிறீங்க இது நல்ல நேரம்னு சொல்லிட்டு, அதுக்கு அதுவும் கிடக்க தானே செய்யுது. நல்ல நேரம் கொஞ்சம் நேரம் நிற்க வேண்டியதானே? நிற்காது இல்லையா? கடந்த காலத்தில் நிற்பது நீங்கள் பிடிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு கோபம் எரிச்சலே இன்னொருத்தவங்க எனக்கும் நேற்றே முந்தனத்தோ போன வருஷமாக செஞ்சதை நினச்சி தானே நீங்கள் அதில் நின்றுக்கிட்டே இருக்கீங்க. கடந்து வாங்க இல்லையா? கடந்து வாங்க. ஏன் அதை பிடிச்சிட்டே நிற்கிறீங்க? எந்த ஒன்றையும் ஏன் பிடிச்சிட்டே நிற்கிறீங்க? அந்த வெறுப்பும் பகையை ஏன் நிறுத்தி வச்சுருக்கீங்க? கடந்து வாங்க. கடந்து வர்றது எங்கே வர்றது? ப்ரெசென்ட்டுக்கு வாங்க. இப்போ ஒரு காரியம் செய்யுங்கன்னு. கடந்து வரல அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எதையோ நினச்சிட்டு உட்காந்துட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு வேலையை செய்யாம உட்காந்துட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை செய்கிற காரியத்தை தப்பு தப்பாக செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எப்போ நீங்கள் மன அமைதியோட ஒரு காரியம் செய்கிறீங்களோ நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். கடந்த காலத்தில் எப்பயோ நடந்த விஷயத்தை மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்கன்னா நீங்கள் தங்கிட்டீங்க. இதுதான் உங்களுடைய வேதனைக்கெல்லாம் காரணம். இப்போ உங்களுக்கு அதை மாற்றி அமைச்சுக்கிறதுக்கான தெளிவை கொடுத்துட்ருக்கான். நீங்கள் அதை விட்டு கடந்த காலத்தில் நிற்கிறீங்க. அன்னைக்கு அப்படித்தான், போன வருஷம் அப்படித்தான், நான் சின்ன பிள்ளைகள் அப்படித்தான், அதெல்லாம் கடந்துச்சு. கடந்து வாங்க, அதெல்லாம் கடந்து வாங்க. இந்த நிமிஷம் உங்களை வாழ வச்சுட்டு இருக்கான்ல, அது இந்த நிமிஷம் மூச்சு விட்டுட்டு இருக்கீங்க, நல்ல என்ன மனசு இருக்குது, அதை பின்பற்றுங்க. இது ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கணும்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். யார் மீதும் உங்களுக்கு பகை இல்லை, தேவையில்லை, பகை வராது. நீங்கள் ப்ரெசென்ட்டில் இருந்தீங்கன்னா பகை வராது. யார் மீதும் உங்களுக்கு கோபம் வராது, எரிச்சல் வராது, குற்றம் குறை சொல்ல மாட்டீங்க. ப்ரெசென்ட்டில் இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க. எந்த வேலை செஞ்சாலும் கவனமாக செய்யணுமா இல்லையா? அப்போ நீங்கள் அந்த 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 வேலையை செய்யும்போது உங்களுடைய மனமும் அதில் இருந்துச்சுன்னா கவனமாக இருப்பீங்க. எதையோ நினச்சிட்டு இருந்தேன்னா ஆமாம், கையை வெட்டிக்குவீங்க, சுட்டுக்குவீங்க, கீழே விழுந்துருவீங்க இல்லையா? இப்போ ப்ரெசென்ட்டில் இருங்க. அதுதான் இறைவன் உங்களை வாழ வச்சுட்ருக்கான்னு அர்த்தம். கடந்த காலத்துக்கு போய் நின்றுட்டீங்கன்னு அர்த்தம், ஃப்ரீஸ் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இறந்தவர்கள்னு சொல்கிறேன். இறந்த காலத்திற்கு நீங்கள் சென்றால் நீங்கள் இறந்தவர்கள்.
எதிர்காலத்துக்கும் போகாதீங்க. அது இல்லை, நீங்கள் அறியாதது. போய் கனவு காணாதீங்க, கற்பனை பண்ணாதீங்க. இப்போ கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து வாருங்கள். இவ்வளோதான் இறைவன் அறிவித்தது. எவ்வளோ லேசான வாழ்க்கை. இதுதான் சிரமம், இதுதான் போராட்டம். உங்களுக்கு நிகழ்காலத்தில் நீங்கள் இருப்பது தான் உங்களுக்கு போராட்டம். உங்களுடைய அறிவு உங்களுக்கு கடந்த காலத்துக்கு கொண்டு செல்கிறது, அல்லது என்றால் எதிர்காலத்துக்கு உங்களை இழுக்கிறது. நிகழ்காலத்தில் இருக்க மாட்டேங்குது. நிகழ்காலத்தில் இருக்கிறீங்கன்னு நீங்கள் உங்கள் இறைவனை பின்பற்றுகிறீர்கள், உங்கள் கடவுளை நீங்கள் கும்பிட்றீங்கன்னு அர்த்தம். நிகழ்காலத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. முன்னும் பின்னும் ஆக்குவதெல்லாம் வழிகேடு, போகாதீங்க. அப்போ அந்த நிராகரி வேதத்துடைய ஒரு சாராருன்னு சொல்கிறவங்க அவங்கள பின்னாடி முன்னாடி இழுப்பாங்க. அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். அந்த காலத்தில் இப்படித்தான் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இல்லைன்னா நாளைக்கு இப்படிலாம் செஞ்சீங்கன்னா நாளைக்கு இப்படி ஆயிடுவீங்கன்னு அங்கே கொண்டு போவான். சொர்க்கத்தில் நீங்கள் முதல்ல இன்றைக்கி வாழ்கிறோம், சொர்க்கத்தை பற்றி அப்புறமா சரியா? அப்போ இறைவனை நீங்கள் பின்பற்றுங்கள். அந்த ஒன்றை தவிர நாம் உங்களுக்கு அறிவிப்பதெல்லாம் அந்த ஒன்றை தவிர இல்லை. அந்த ஒன்று என்ன? இன்றைய வாழ்க்கையில் நீங்கள் வாழுங்கள், அவனை தவிர இல்லை, உங்களுடைய தேவைகளை தவிர இல்லை. அது இப்பொழுது இந்த நிமிஷம் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு, அதை கவனிங்க. அந்த ஒன்றை பற்றித்தான், அதை தவிர இல்லை. உங்களுக்கு அறிவிப்பதெல்லாம் அந்த ஒன்றை பற்றி மட்டும், ஒரே ஒரு விஷயம் மட்டும், ஒரு விஷயம் மட்டும்தான், அவனை தவிர இல்லை. அதாவது இந்த நிமிஷம் அவன் அறிவிச்சிட்டு இருக்கான், அதை பாருங்க, அந்த ஒன்றை தவிர இல்லை.
கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் இறைவன் கொடுத்ததை நீங்கள் அனுபவிக்க முடியாமல் போயிடும், மறக்கடிக்கப்படுவீங்க.
ஆமாம், இதை தான் நீங்கள் பின்பற்றுறீங்க. பின்பற்றாம போயிட்டீங்கன்னா அப்புறம் என்ன நன்மை கிடைக்க போகுது? இந்த நிமிஷம் உங்களுக்கு ஒன்று அறிவிச்சிட்டு இருக்கான், ஒரு கொடுத்துட்டு இருக்கான், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதில் நீங்கள் கிடைத்ததை மற்றவர்களுக்கும் கொடுங்கன்னு சொல்கிறான். இந்த நிமிஷத்தில் பின்னாடி முன்னாடி போகாதீங்க, அவள் அங்கே உங்களை திசை திருப்புவார்கள். இல்லை, நீ சொர்க்கத்துக்கு அடுத்து ஏமாத்துறான் இல்லையா? நீ சொர்க்கம் போயிடுவ, ஹெவனுக்கு போயிடுவ, பிரம்மலோகம் போயிடுவ, சிவலோகம் போயிடுவ. முதல் இந்த லோகத்தில் நான் நல்லா இருக்கிறேன்னு பாரு. இந்த நிமிஷத்தில் இது என்னோடய லோகம்ன்றது, என்னுடைய உலகம்ன்றது இந்த நிமிஷம். இப்போ நான் நல்லா இருக்கிறேன்னா இதுக்குடைய விளைச்சலை நான் நாளை நல்ல விதமாக காண்கின்றேன். இதுதான் நீங்கள் நம்பிக்கை கொண்டவர். இப்போ நான் நல்லது நல்லத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு காரியத்தை இது நல்லதாக நிகழும், நீங்கள் நம்பிக்கை கொண்டவங்க. இப்போ கெட்டது செய்கிறேன், கெட்டதாக நடக்கும், அந்த பயத்தின் காரணமாக கெட்டதை விளக்கிடுவேன். நான் கெட்டதாக செய்கிறேன், நாளைக்கு நல்லது நடக்கும், நீங்கள் நிராகரிக்கிறீங்க. கெட்டதுக்கு கெட்டது தான், கெட்டது செஞ்சால் நல்லது நினைக்கிறீங்களே, நீங்கள் நிராகரிக்கிறீங்க. நம்பிக்கை கொண்டு நிராகரிப்போம்னா புரியுதா? வேதம் வேதத்தை உடையோர்னு என்னன்னு புரியுதா? இறை வழிபாடு என்ன புரியுதா?